Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே ஸ்பைசஸ்க்கு தேவையான எல்லா திங்ஸும் ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது லைட்டாக வதங்கினா போதும், because நம்ம எல்லாமே வதக்கும் போது அதுவும் சேர்ந்து வெந்துடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா லைட்டாக வறுபட்டு வந்தாலே போதும். 3 பச்சை மிளகாவை நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நம்ம காஃபி குடிக்கிற டம்ளரில் 2 கப் அரிசி வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து அரிசி எடுத்து ஊற வச்சாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, ஸ்பைசஸ் வந்து லைட்டாக வதங்கினா போதும். Because நம்ம எல்லாம் போட்டு வதங்கும் போது அதுவும் வந்து கரெக்டான ஸ்டேஜில் வதங்கி வந்துடும். இல்லைன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துரும். எந்த பிரியாணி செஞ்சாலுமே வந்து நமக்கு வந்து கரெக்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம போடுற மசாலா வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டு வரணும். அதுதான். நான் தக்காளி வந்து 3 எடுத்திருக்கேன். 3மே வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பெங்களூரில் வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வதங்காது. ஸோ நான் தக்காளி வந்து எதுக்கு ஆட் பண்ணாலுமே இந்த மாதிரி அரைச்சி தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லா குக் ஆகிடும்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த பிரியாணி ஸ்பைசஸ் மசாலா எதுவுமே நான் ஆட் பண்ணல. வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். அதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா தனியா தழை ஆட் பண்ணியிருக்கேன். அண்டு வந்து பார்த்திங்கன்னா புதினா தலையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டாச்சு, நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலும் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இது ஆப்ஷனல் தான்.
நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நான் எல்லா ஃபுட்டுக்குமே மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவேன். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இதில் வந்து food கலர் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. பட் பிரியாணி கலர் வந்து சூப்பராக கிடைக்கும். நீங்கள் லாஸ்ட்டில் ஃபைனலாக பாருங்கள். நல்லா வதங்கி வரட்டும். இப்போது லைட்டாக உப்பு சேர்ந்து இந்த மசாலா மட்டும் நல்லா குக்காகி வரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன் நான். உப்பும் சரி, காரமும் சரி, மசாலா ஐட்டம்ஸும் சரி, நான் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவே மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கூட நான் ஆட் பண்ணி அது நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னு தான் பார்ப்பேன். நீங்களும் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அளவு தெரிஞ்சால் நீங்கள் ஃபுல்லாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். பிரியாணியில் வந்து நம்ம போடுற மசாலா இந்த இந்த ஆனியன், தக்காளி இந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து அதில் இருக்கக்கூடாது. பட் அதோட ரைஸ் வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்போது தான் பிரியாணியோட எக்ஸாக்ட் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கிறோம். நீங்கள் மோஸ்ட்லி எக்ஸ்பெக்டாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களோட பிரியாணி செய்ய முறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ அந்த டிப்ஸ் வச்சு தான் நானும் இன்றைக்கி சமைச்சிருக்கேன். ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. இதில் வந்து நான் வந்து 3 காய்கறி தான் எடுத்திருக்கேன். 1.5 கேரட் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, 6 பீன்ஸ் தான் எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸும் நீங்கள் வந்து அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. இப்போது அதில் நம்ம லைட்டாக காய் வந்து சீக்கிரமே வதங்கிடும். நான் சொன்னேன் இல்லையா, 2.5 கப் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன்னு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலரி விட்டோம்னா அந்த அரிசியெல்லாம் உடஞ்சிடும். ஸோ டேரெக்டாக நம்ம நீங்கள் தண்ணி வேணும்னா தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், ஆப்ஷனல் தான். நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 5 to 10 மினிட்ஸ்லேயே சூப்பராக ரெடி ஆகிடும். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டு இன்னொரு விசில் வர வரைக்கும் நான் சிம்மில் வச்சுட்டேன். அது குக் ஆகிற ஸ்மெல் வந்து நமக்கு வரும். அந்த டைமில் நான் இறக்கிட்டேன். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடச்சிது எனக்கு ரிசல்ட்டு.
இப்போ 2.5 கப் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கப் வந்து நான் வாட்டர் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால நமக்கு வந்து டேஸ்ட் அந்த காரமும் அந்த உப்போட டேஸ்ட்டு கண்டிப்பாக மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு காரம் சேர்த்திக்கிறேன். நான் காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன்றதுனால. ஃபைனலாக வந்து லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் இருந்துச்சுன்னா தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். கீ இருக்குது, ஸோ கீயும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவே இந்த கீயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்காகி முடிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா குக்கர், ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் ஆட் பண்ணி கலந்துக்கலாம். பட் நாங்கள் வந்து முன்னாடி ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். நமக்கு பிரியாணி சூப்பராக கிடச்சிருக்கு, உதிரி உதிரியாக. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ரைஸும் நல்லா குக்காகி வந்திருக்கு. இங்கே பார்க்கும்போதே தெரியும் ரைஸ் எந்த அளவுக்கு வெந்திருக்கு. அந்த வெஜிடபிள்ஸும் அதிகமாக இல்லாமல் ரைஸும்.
நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் போட்ட அளவுலேயே நீங்கள் போடுங்க. உங்களுக்கு நம்ம எந்த ஒரு food கலரும் ஆட் பண்ணாமல் நமக்கு டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.